Hi hello viewers, welcome to D P collections. நம்ம டிபி கலெக்ஷன்ஸ்னாலே தமிழ்நாடு ஸ்டைல் ரெடிமேட் பிளவுசஸ் வந்து நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்கோங்க, ஒரு ஃபிட்டிங் அண்ட் ஃபினிஷிங்கோட. இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு கொஞ்சம் லாங் கேப் ஆயிடுச்சு, ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு. திரும்பவும் இப்போ இன்றைக்கினா ரொம்ப ஒரு பிஸி ஷெடியூல்லையும் நான் உங்களுக்காக வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். இதோட ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிபி கலெக்ஷனில் இப்போ நம்ம டிபி கலெக்ஷன் ஃபேமிலி வந்து இன்னும் ரெண்டு மடங்காக ஆயிடுச்சுங்க. என்னென்னா நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து ஒரு லாஸ்ட் டூ டேஸில் வந்து டென் தௌசண்ட் ப்ளஸ் கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்திருக்காங்க. Because நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பனாரஸ் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட நியூ ஃபாலோவர்ஸ், நியூ கஸ்டமர்ஸ் எல்லாம் இருப்பீங்க. வீடியோ பார்க்குற எல்லாருமே சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஆல்ரெடி வந்து பர்ச்சேஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணிடுங்க. சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம ஒரு ஒரு கலெக்ஷன்ஸ் நியூ லான்ச்சஸ் அந்த மாதிரி கொண்டு வரும்போதும் நம்ம கண்டிப்பாக ஃபஸ்ட்டு யூடியூப்ல தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பண்ணுவோம். ஸோ யூடியூப்ல நம்ம அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நம்மளோட ஆர்டர் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலெக்ஷன்ஸ் வந்த உடனே வீடியோஸ் அப்டேட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுவோம். ஸோ இன் பை ஹேண்ட் இன்னைக்கு நம்ம கையில் இருக்க கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வீடியோவில் காட்டுவோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஸ்டிச்சிங்லேருந்து வர வர குரூப்பில் ஆட் பண்ணி இமேஜஸ் ஆட் பண்ணிடுவோம். ஓகே, இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பனாரஸ் பிளவுசஸ் தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் வித் லைனிங்கோடவே எல்போ ஸ்லீவ், அதாவது லாஸ்ட் வீடியோவில் நார்மல் ஸ்லீவ் பார்த்துருப்போம், இப்போ எல்போ ஸ்லீவ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம பனாரஸ் பிளவுசஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து ஃபார்ட்டி ஃபோர் சைஸு வித் லைனிங்கோட இருக்கும். இன்னரில் வந்து உங்களுக்கு மார்ஜின் கிளாத் இருக்கும், த்ரீ ஸ்டிச்சஸ் வித் ஓவர்லாக்கோடவே வந்துடும். ஸோ ஃபார்ட்டி ஃபோரே ஆல்ட்ரேட்டபிள் ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் பண்ணிக்கலாம். இது வந்து எல்போ ஸ்லீவ். எல்போ ஸ்லீவ்னா உங்களுக்கு டென் இன்ச்சஸ் ஸ்லீவ் வந்துடும். ஸோ இதோட மெஷர்மெண்ட்டும் நான் ஒன்ஸ் இதுலேயே மென்ஷன் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ ஃபுல்லாக வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ பிடிச்ச ப்ளவுஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா திரும்பவும் நான் இதை வந்து அப்டேட் பண்ணுவேன் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்லேயும். அதுலேருந்து பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக எல்லாருமே கேட்குறது ப்ளவுஸோட டோட்டல் லென்த் தாங்க. ஸோ ஃபார்ட்டி ஃபோர் சைஸஸ் பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் டோட்டல் ஹைட் வந்துடும். அதே மாதிரி இன்னர் வந்து உங்களுக்கு ஒன் டென் சென்டிமீட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் வந்து உங்களுக்கு சேம் சைஸ் எடுத்தாலே கரெக்டாக தான் இருக்கும். நெக் ஆகட்டும் ஸ்லீவ் ஆகட்டும் எல்லாமே, நெக்கு இது எல்போ ஸ்லீவ் தான், பட் நெக் ஆகட்டும் ரொம்பவே உங்களுக்கு டீசெண்டான ஒரு ஸ்டிச்சிங்கில் தான் நம்ம கொடுப்போம். ரொம்ப லோ நெக்லாம் நம்மக்கிட்ட எப்போவுமே வராது.
ஓகே, கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஆக்சுவலாக இந்த ப்ளவுசஸ் வந்து தேர்ட்டி ஃபோர்லேருந்தே நம்மக்கிட்ட இருக்குது. தேர்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும், தேர்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் சேம் ரேட் தான், டூ நைன்ட்டி நைன் மட்டும்தான். ஃபார்ட்டி டூன்ட்டு வரப்போ உங்களுக்கு த்ரீ டென் வந்துடும். ஃபார்ட்டி ஃபோர் வரப்போ த்ரீ டுவெண்ட்டி வந்துடும். ஷிப்பிங் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு ஃபிஃப்டி ஷிப்பிங். சேம் ஷிப்பிங்கில் நீங்கள் வந்து எவ்வளோ ப்ளவுசஸ் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே ஃபார்ட்டி ஃபோரோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஓப்பன் பிக்சர் காமிச்சிருந்தேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நான் ஃபோல்டு பண்ணி தான் காட்டுறேன். ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோஸ் போட்டால் தான் நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ்ன்ட்டு இல்லை, எப்போவுமே ரெகுலராக நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஃபார்ட்டி ஃபோர் சைஸோட அவைலபிள் கலெக்ஷன் தான். எல்லாமே ஃபார்ட்டி ஃபோர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி நம்ம ஒரு ஒரு வீடியோஸ் போட்ட உடனேயும் கலர்ஸ் எல்லாமே ஃபாஸ்ட்டாக சோல்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்ச ப்ளவுஸை ஸ்க்ரீன்ஷாட் போ பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வைஸ் வந்து நம்ம டிபி கலெக்ஷனில் ரொம்பவே ப்ரீமியமாக தான் கொண்டு வருவோம் எப்போவுமே. Forty four size three twenty rupees. இதுலேயே வந்து நார்மல் ஸ்லீவ் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. நார்மல் ஸ்லீவ் வந்து நான் குரூப்பில் மென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பேன் ஃபோட்டோஸு, இமேஜஸ். அது ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸில் அதோட மெஷர்மெண்ட்லாம் நான் சொன்னதுனால நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. பட் கலெக்ஷன்ஸ் வந்து டெய்லி நம்ம பேசஸில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி டூவோட அவைலபிள் கலெக்ஷன். ஃபார்ட்டி டூ தானே இது எடுமா? Forty two elbow sleeve collection. Same நம்ம சொன்ன மாதிரியே ஃபார்ட்டி டூலேயும் ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் உங்களுக்கு ஆல்ட்ரேட்டபிள் ஆப்ஷன் வந்துடும். த்ரீ ஸ்டிச்சஸ் வித் ஓவர்லாக்கோட. நம்மக்கிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. சிஓடி ஃபெசிலிட்டி இல்லை. அதே மாதிரி நீங்கள் சைஸை வந்து ரெஃபர் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Up and down two sizes alterable option இருக்கிறதுனால உங்களுக்கு சேம் சைஸ் எடுத்தாலே ஓகே தான். இது ஆல்சோ உங்களுக்கு fourteen point five inches height வந்துடும். ஃபார்ட்டி டூ ஸ்லீவ் வந்து டென் இன்ச்சஸ் வந்துடும். மோஸ்ட்லி இன்னர் வந்து ஃபார்ட்டி டூ யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். இதோட கலர்ஸ் ஆப்ஷன் பார்த்துடலாம்.
ஃபார்ட்டி டூவோட அவைலபிள் கலர்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் வீடியோஸில் காட்டுற இந்த பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குன்ட்டு இல்லை, இப்போ பை ஹேண்ட் இப்போ இருக்கிறது மட்டும் தான் நம்ம வந்து உங்களுக்கு வியூ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதே கலெக்ஷனை நம்ம ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க்லேயும் கொடுத்துடலாம். ஸோ அதுலேருந்து பார்த்துட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு இப்போவே நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தும் புக் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன சைஸஸ் மென்ஷன் பண்ணுறேனோ அந்த சைஸஸில் அந்த ப்ளவுசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டி வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ரொம்பவே சூப்பரான ஒரு காட்டன் பேஸ்டு தான் எல்லாமே. கான்ட்ராஸ்டாக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். அந்த ஃபிட்டிங் எல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ப்ளவுசஸ்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ சிங்கிள் கூட அவைலபிள் இருக்குது. ஹோல்சேல் ரேட்டில் நம்ம ரீட்டைலுக்கே கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் ஆர்டர்ஸ் ஆல்சோ அவைலபிள் இருக்குது. ஹோல்சேல்னால் நீங்கள் மினிமம் வந்து ஃபிஃப்டி பீசஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இதில் வந்து இப்போதைக்கு எல்போ ஸ்லீவ், நார்மல் ஸ்லீவ் கொஞ்சம் கலந்து தான் இருக்குது. ஸ்லீவ் வந்து எனக்கு கண்டிப்பாக எல்போ ஸ்லீவ் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்லீவ்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு நார்மல் ஸ்லீவ் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அப்படி எல்போ ஸ்லீவ் போட்டு பழக்கம் இல்லைன்றவங்க ஸோ அந்த ஸ்லீவ் மட்டும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து எல்போ ஸ்லீவ் கலெக்ஷன்ஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி, அது ஃபார்ட்டியில் வந்து எல்போ ஸ்லீவ் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. நாளைக்கு திரும்ப வந்துடும். ஸ்டிச்சிங்லேருந்து வந்த உடனே நான் அப்டேட் பண்ணிவிடுவேன். ஸோ அது ஒரு வீடியோக்காக நம்ம வந்து ஷோ பண்ணுறேன். இப்போதைக்கு இருக்கிற இன்னைக்கு வந்த அவைலபிள் கலெக்ஷன் வச்சு. ஸோ இது வந்து ஃபார்ட்டியோட available collection elbow sleeve measurement பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் இன்னர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபார்ட்டி வரைக்குமே two ninety nine, forty two வரப்போ த்ரீ டென், ஃபார்ட்டி ஃபோர் வரப்போ உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி வந்துடும். ஆல்சோ இது ஃபோர்டீன் இன்ச்சஸ் வந்துடும். இதோட அவைலபிள் கலர்ஸ் பார்த்துடலாம். இப்போதைக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் தான் இருக்குது எல்போ ஸ்லீவில். திரும்ப வந்த உடனே நான் அப்டேட் பண்ணிடுறேன் ஃபோட்டோஸில். ஸோ இது நிறைய நமக்கு நியூ கஸ்டமர்ஸ் உள்ளே வந்திருக்கீங்கன்றதுனால நான் உங்களுக்காக நம்மளோட மெஷர்மெண்ட், ஆர்டர்ஸ் எப்படி ப்ளேஸ் பண்ணணும், ஸோ அந்த கிளாரிஃபிகேஷனுக்காக தான் நான் இன்றைக்கே வீடியோ போட்டேன். கலெக்ஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் வரத்துக்கு முன்னாடியே. ஸோ டெய்லி பேசிஸில் நம்ம இது எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த ஃபைவ் ப்ளவுசஸ் தான் இப்போதைக்கு ஃபார்ட்டியில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு தேர்ட்டி எயிட்டோட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். அது தேர்ட்டி எயிட்டா தேர்ட்டி சிக்ஸா? Thirty eight.
ஃபார்ட்டி வரைக்குமே டூ நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். நம்ம ஒரு ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலே ஸ்டிச்சிங் சார்ஜே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படியும் மே மினிமம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும். பட் நம்ம ஃபேப்ரிக்கோட லைனிங் வச்சு இவ்வளோ ஒரு ஃபிட்டிங்காக நம்ம பண்ணுறப்போ உங்களுக்கு சார்ஜஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். பட் நம்ம அதை விடவே ஆஃப் ரேட்னே சொல்லலாம், ஆஃப் ரேட்லேயே கொடுத்துட்ருக்கோம். இது வந்து தேர்ட்டி எயிட்டோட available collections. Also fourteen inches வந்துடும் ப்ளவுஸோட ஹைட்டு. தேர்ட்டி எயிட்னா உங்களுக்கு ninety five centimetre inner use பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் ப்ளவுஸ் இது. தேர்ட்டி எயிட்டோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா பனாரஸ்ன்ட்டு இல்லை, உங்களுக்கு ஃபேப்ரிக் பார்க்கும்போதே தெரியும் ஒரு சில ஃபேன்சி ப்ளவுசஸும் இதில் வந்திருக்கும். இது எடுமா தேர்ட்டி எயிட்டோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் பேஸ்டு ஒரு ஷைனிங்கான ஒரு உள்ள பிரிண்ட் வந்திருக்கும். Thirty eight just two ninety nine rupees மட்டும் தாங்க. தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங். இப்போ நியூவாக கஸ்டமர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பாருங்கள், கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் ரெஃபர் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டியில தான் நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் ப்ளவுசஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே தேர்ட்டி எயிட்டோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சைஸ் மென்ஷன் பண்ணி பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ மெசேஜஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டெய்லி பேசிஸில் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டே இருக்கிறதுனால பர் மினிட்கே வந்து நமக்கு எப்படியும் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் மெசேஜஸ் வந்துட்டுருக்கு. ஸோ நல்லா மேனேஜ் பண்ணி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு யாரும் நினைக்கவே வேண்டாம், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவோம். பார்த்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த ஈவினிங்க்கு மேலே அந்த டைம் வரும்போது தான் கொஞ்சம் ரிப்ளை பண்ண முடியாமல் ஆகிடும். திரும்பவும் மார்னிங் ஓப்பன் பண்ணிட்டு எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தேர்ட்டி சிக்ஸோட அவைலபிள் கலெக்ஷன் பார்த்துடலாம். நிறைய இதில் வந்து நார்மல் ஸ்லீவ் ப்ளவுசஸ் ஆல்சோ வந்திருக்கு. இப்போ நான் வீடியோவில் அது காட்டல, நான் வந்து அது இமேஜஸ் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுறேன். ஏன்னா ப்ரீவியஸ் வீடியோலேயே நார்மல் ஸ்லீவ் ஆல்சோ நான் சாம்பிளுக்கு காமிச்சிருந்தேன். இது வந்து தேர்ட்டி சிக்ஸோட அவைலபிள் கலெக்ஷன். தேர்ட்டி சிக்ஸ் இந்த பிரிண்ட் எல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேர்ட்டி சிக்ஸோட ப்ளவுஸ் ஹைட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் இன்ச்சஸ் வந்துடும். தேர்ட்டீன் தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவே வந்துடுது. Thirty six. So ninety centimetre inner use பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ளவுசஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ரெட் கலர் தான் நிறைய இருக்குது இன்னைக்கு. ரொம்பவே யூனிக்கான டிசைன். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம வந்து ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி சாரீஸ் எப்படி ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி போயிட்டே இருக்கோ அதே மாதிரி அதுக்கு கான்ட்ராஸ்டாக நீங்கள் ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி ப்ளவுசஸ் வந்து நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப ஸ்டிச்சிங்கும் சரி குவாலிட்டியாக உங்களுக்கு ஃபிட்டிங் அண்ட் ஃபினிஷிங்கோட ரொம்பவே சூப்பராக வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டிக் டைப்பில் பனாரஸே வந்து உங்களுக்கு பட்டிக் டைப்பில் அந்த டிசைன் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ கான்ட்ராஸ்டாகவும் வியர் பண்ணிக்கலாம். இந்த காட்டன் இந்த சம்மருக்கும் வந்து இந்த ப்ளவுசஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் வியர்க்காகட்டும், ஸோ எல்லாத்துக்குமே காட்டன் சாரீஸ்க்காகட்டும் எல்லாத்துக்குமே இந்த ப்ளவுசஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாமே ரெட்டு, இதெல்லாம் ஃபேன்சி ப்ளவுசஸ். இதெல்லாம் பனாரஸ் ஜரி இல்லை பாருங்கள். ஸோ அதுக்கு பதில் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரிண்ட்ஸ் வந்திருக்கும். ஸோ மறக்காமல் டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு ஒரு டைமும் நம்ம வீடியோஸ் அப்டேட் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பில் தான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணுவோம். அதே மாதிரி குரூப்பில் இமேஜஸ் எடுத்து நம்ம அப்டேட் பண்ணி டெய்லி பேசஸில் ஆர்டர்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருப்போம். சேம் டேவே டெஸ்பேச் பண்ணிடுவோம். சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டா டிஎன் வந்து நெக்ஸ்ட் டேலே போயிடும். Mostly ninety nine percentage mostly போயிடும். அதர் ஸ்டேட் வந்து ஒரு மினிமம் ஒரு டூ டூ த்ரீ டேஸ்க்குள்ளவே மேக்ஸிமம் போயிடும். ஸோ நான் T N shipping fifty, other state seventy, north வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். சேம் இந்த ஷிப்பிங்லேயே நீங்கள் எவ்வளோ ப்ளவுசஸ் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சேம் ஷிப்பிங்லேயே ஈவன் ஒரு சிங்கிள் பண்ணாலும் அதே தான், ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளவுசஸ் பண்ணாலும் சேம் ஷிப்பிங்லேயே நம்ம ஆஃபரில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கஸ்டமைஸ்டு அவைலபிள் கிடையாது. Resellers most welcome. Wholesale orders also வந்து நம்ம நல்லா பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃபாரினில் பொட்டிக் வச்சுருக்கவங்க, நம்மளோட தமிழன்ஸ் அது மாதிரி இருக்கவங்க கூட நிறைய பேர் நம்மக்கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே லைக் பண்ணிடுங்க. ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.